முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமி மற்றும் கழக நிர்வாகிகள் மறைந்த மாண்புமிகு அம்மா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர்.
கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா ஆசியுடன் புதிதாக பதவியேற்றுள்ள திரு எடப்பாடி கே. பழனிசாமி மற்றும் கழக நிர்வாகிகள் சென்னை மெரினாவில் உள்ள மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமி மற்றும் கழக நிர்வாகிகள் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். பேரறிஞர் அண்ணா நினைவிடத்தில் முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமி மற்றும் கழக நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர்.